பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது நம் மீது கட்டாய கடமை என்று சொன்னாங்க. அதில் முதலாவது அல் இல்ம் வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ் வ மஅரிஃபத்து நபிஹி வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா. அல்லாஹுவை அறிவது, அவனுடைய நபியை அறிவது, இஸ்லாமிய தீனை ஆதாரங்களுடன் அறிவது. இரண்டாவது அல் அமலு பிஹி, இந்த அறிவு, இந்த கல்வியின்படி செயல்படுவது. கற்றது அமல்ல இல்லை அப்படின்னா எல்லாம் வீணா போச்சுன்னு அர்த்தம். மூன்றாவது அத்தஅவத்து இலைஹி, நாம் அறிந்தது மட்டுமல்ல, நாம அமல் செய்வது மட்டுமல்ல, மக்களுக்கும் அதன் பக்கம் அழைப்பு கொடுக்கணும். அப்படின்னா என்ன? அத்தாவா, தாவத்துன்னு சொல்றாங்கல்ல உருதுல, தாவத்துன்னா என்ன? விருந்து. அது அரபியில் உள்ள வார்த்தை தான். அத்தாவா அப்படிங்கிறது அழைப்பல், அழைப்பது. அப்போ விருந்துக்கு கூப்பிடுறாங்கல்ல, அதனால தாவத்து அப்படிங்கிறாங்க. நாம அத்தாவத்து இலல்லா, அல்லாவின் பக்கம் அழைப்பது. அத்தாவத்து இலைஹி அப்படின்னா அந்த கல்வியின் பக்கம் அழைப்பது, அந்த அமலின் பக்கம் அழைப்பது. அப்ப ரெண்டுமே சேர்ந்துதான் அழைப்பு. ஒரு விஷயத்தை நாம் எடுத்து சொல்றோம்னா அதை தெளிவா எடுத்து சொல்லணும். அந்த கல்வி அந்த விஷயத்தை ஏற்கும்படி அழைக்கிறது, அது நமக்கு அல் இல்மாக இருக்கணும். ரெண்டாவது, அது ஏற்கிறது அழைக்கிறது மட்டும் இல்லை, அதன்படி நடக்கவும் மக்களுக்கு தூண்டி அழைப்பு தரணும். அதான் தாவா. இந்த மூன்றாவது விஷயமும் ஒவ்வொரு முஸ்லீமும் கற்றுக்கொள்ள வேண்டிய கடமைகள்ல ஒன்று. ஆனா இந்த கடமை அத்தாவா அப்படிங்கிறது ஃபர்து ஐன் அப்படிங்கிற ஒவ்வொருவர் மீதும் கடமையானது அல்ல. ஃபர்து கிஃபாயா, சமூகத்துல ஒரு சிலராவது அதை செய்தாகணும். யாருமே செய்யலைன்னா எல்லாரும் பாவிகளாக குற்றவாளிகளாக அல்லாஹ்வின் முன்னாடி நிறுத்தப்பட்டுருவோம். ஆக இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற இந்த பணியை சிலராவது சக்திக்கு உட்பட்டவங்க, யாரால் அழைக்க முடியுமோ, யாரால் அந்த தாவாவுடைய காரியங்கள்ல நன்மை ஏவ முடியுமோ, தீமையை தடுக்க முடியுமோ அவங்க செய்யணும். இது ஒரு கடமை. அப்படிங்கனால தான் நான்கு வகையான கடமைகள்ல மூன்றாவது வகையில ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இதை குறிப்பிடுறாங்க. இது ஒரு கடமையே இல்லைன்னு வைங்க, ஃபர்து கிஃபாயாவா கூட இல்லை அப்படின்னா அதை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. எப்படி இல்மு, மார்க்க அறிவை, அல்லாஹ்வை பற்றி அறிவை, நபியை பற்றி அறிவை, இஸ்லாமை பற்றி அறிவை கற்றுக்கொள்வது ஆதாரங்களுடன் கற்றுக்கொள்வது கடமையோ, அந்த கல்வியின்படி அமல் செய்வது கடமையோ, அடுத்தது மூணாவது அதன் பக்கம் மக்களை அழைக்கணும். ஏன்னா நாம கற்றுக்கொண்டு நாம மட்டும் அமல் செய்து நாமளே சொர்க்கம் போலான்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய சுயநலம். அப்ப அந்த சுயநலத்தோட நபி இருந்தா என்ன இருக்கிறது? நம்ம அந்த சுயநலத்தோடு நபி தோழர்கள் இருந்தாங்கன்னா இஸ்லாம் பரவி இருக்குமா? அப்ப இஸ்லாம் எப்படி பரவுச்சு, நன்மைகள் எப்படி பரவுது அப்படின்னா அழைக்கிறத கொண்டுதான். நன்மை ஏவுவதை கொண்டுதான் நன்மை பரவும். தீமை தடுக்கிறத கொண்டுதான் தீமை தடுக்கப்படும். நன்மை ஏவிக்கொண்டே இருங்க, தீமை தானா போயிடும் அப்படின்னு சொல்றது பொய். அது ஒரு அசத்தியமான கருத்து. தப்லீக்கில் உள்ள ஜமாத்தில் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் அறியாமையின் காரணமா இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. நீங்க நன்மை மட்டும் சொல்லுங்க, தீமை தானா போயிடுமாங்க. தீமை சுட்டி காட்டணும், அப்ப தீமை தடுக்கிறது தானே அது. அப்ப எது தீமை என்பது சொல்லப்பட வேண்டும் மக்களுக்கு. ஷிர்க்கும் குஃப்ரும் பிதஅத்தும் எவ்வளோ பரவுது. நாம வெறும் தௌஹீதை சொல்றோங்கிற பேர்ல ஷிர்கை பத்தியே பேசல. அல்லாஹ் வணங்கு அல்லாஹ் வணங்குன்னு சொன்னா அல்லாஹ் அல்லாதவங்கள வணங்கக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா? அதான் தீமை தடுக்கிறது. சுன்னத்தை பின்பற்றுங்கன்னு மட்டும் சொல்லுவோம், ஆனா பிதஅத் எதுன்னு மக்களுக்கு சொல்ல மாட்டோம்னா என்ன ஆகும்? இதுதான் தப்லீக் மக்கள் செய்யக்கூடிய தவறு. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கல்வி இல்லை. அவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய யாரெல்லாம் பிரச்சாரத்துல தாவாவுல நன்மையை மட்டும் சொல்லுங்க, தீமையை சொல்லாதீங்க, எது தீமைன்னு நீங்க சொல்றதுனால பிரச்சனை வருது. அதே மாதிரி யார் அந்த தீமையை பரப்புறாங்க, பிதத்வாதிகள் பரப்புறாங்க இல்லையா, அந்த பிதத்வாதிகள் இனம் காட்டினாலும் பிரச்சனை வருது. ஏன் அவங்க உடனே கிளம்புறாங்க, நமக்கு எதிராக வராங்க, அவங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் நமக்கு எதிர்க்குது. ஹிஸ்பியத், இயக்க வெறி, அமைப்பு, கட்சி வெறி, கோஷ்டி வெறி. இதெல்லாம் என்னன்னு கேட்டா நம்முடைய பிரச்சனை. சக்தி உள்ளவர்கள் அதை செய்து ஆகணும். அவங்க தான் அல் முஜாஹித், போராளிகள், அல்லாஹ்வுக்காக ஜிஹாத் செய்கிறோம். ஜிஹாத்னாவே வாள் எடுத்து சண்டை போட்டாதான் ஜிஹாத் இல்லை. சத்தியத்தை சொல்வதற்காக நன்மை ஏவும் தீமையை தடுக்கும் அந்த பாதையில் ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் பெரிய சோதனைக்குள்ளாவார். அந்த சோதனை அவர் அந்த போரில் அவர் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறார். அதுக்கு அல்லாஹ்வோட மிகப்பெரிய கூலி இருக்கும். ஷிர்க்குக்கும் பிதத்துக்கு எதிராக பேசுறது, கண்டிக்கிறது, அதன் பக்கம் மக்களை தடுக்கிறது, தௌஹீதின் பக்கம் அழைக்கிறது, சுன்னாவின் பக்கம் அழைக்கிறது, இது ஒரு ஜிஹாத். இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா, குர்ஆனை கொண்டு ஜிஹாத் செய்வீராகங்கிறான். வாளை கொண்டு ஜிஹாத் செய்யறதை பத்தியும் குர்ஆன்ல வந்திருக்குது. குர்ஆனை கொண்டு ஜிஹாத் செய்யுங்கள். ஆயத்து யாருக்காவது ஞாபகம் வருதா? இந்த கருத்துல அந்த ஆயத்து, குர்ஆனை கொண்டு போரிடுவீராக, ஜிஹாத் செய்வீராக.
உங்களுக்கு ஒரு ஒர்க், இந்த ஆயத்தை தேடி நீங்க அடுத்த வாரம் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு போர் செய்வீராக. அப்போ அல்லாஹ் தஆலா அதை சொல்றது காரணம் என்ன? குர்ஆனுடைய ஆயாத்துகளை ஏவி நன்மையை ஏவணும், ஓதி நன்மையை ஏவணும், இவற்றை ஓதி தீமையை தடுக்கணும். ஷிர்கு எது எது குர்ஆன் கண்டிக்குதோ அதை எடுத்து சொல்லணும். பிதஅத், சுன்னாவை கொண்டு பிதஅத்தை எதிர்க்கணும். இது எல்லாமே அத்தாவதால அடங்கும். அத்தாவத்து இலல்லான இதுதான் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது. அப்போ நாம் கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, நாம் அமல் செய்தால் மட்டும் போதாது. நமக்கு சக்தி இருந்தால் நம்மால் பேச முடியும், நம்ம எடுத்து சொல்ல முடியும், அறிவுரை சொல்ல முடியும். அப்படின்னா நாம் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும். இது ஒரு ஃபர்து கிஃபாயா. யாருமே செய்யாவிட்டா எல்லாரும் குற்றவாளியாயிருவாங்க. ஏன்னா இது ஒரு கடமையை தவறிய குற்றம். அந்த மாதிரி ஒரு நிலை இருந்துச்சுன்னா அப்ப ஃபர்து ஐனாக இருக்கும். ஒரு ஃபர்து கிஃபாயா ஒரு தருணத்துல ஃபர்து ஐனாக மாறிடும். எப்படி அப்படின்னா, ஃபர்து கிஃபாயாவான ஒன்றை யாருமே செய்யலைன்னா எல்லாரும் குற்றவாளிகள் இல்லை. அப்போ எல்லாரும் செய்யாத அந்த குற்றத்தை நீக்க வேண்டிய தேவை இருக்கும் வரைக்கும் யாராவது ஒருத்தருக்காவது செய்யணுமா? யாராவது ஒருத்தரா செய்யணும்ல. அப்போ ஒவ்வொருத்தரும் கடமையா இருக்குன்னு அர்த்தம். எப்படி ஃபர்து கிஃபாயா வந்து கடமை நீங்கிடுது மற்றவங்க மேல? சில செய்யறதுனால அவங்க மேல உள்ள கடமை போயிடுது. ஓகேயா? யாருமே செய்யலைன்னா எல்லாரும் மேல கடமையாயிரும். அதான் ஃபர்து ஐன். ஃபர்து ஐன்னா என்ன? எல்லாருமே இது கடமையாகிறது. 5 வேளை தொழுகை எல்லாருக்கும் கடமை, அது ஃபர்து ஐன். ஜனாசா தொழுகை ஃபர்து கிஃபாயா. யாராவது சிலராவது ஒரு முஸ்லீம் ஜனாசா என்று அறியப்பட்டுச்சுன்னா அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி அதுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து கஃன் தஃபன் செய்யணும். அதுக்கு தொழுகை நடத்தி இருக்கணும். அந்த ஜனாசாவை பற்றி தெரிஞ்சு அது ஒரு முஸ்லீம் ஜனாசா தெரிஞ்சவங்க யாரும் அதுக்கு தொழுகை நடத்தலை, ஆனால் முஸ்லீம் தான். அந்த முஸ்லீம்னா என்ன? தொழுகையாளி தான். தொழவே இல்லை அப்படின்னா முஸ்லீம் இல்லை, காஃபிர். வாழ்க்கையில் தொழவே மாட்டான் அப்படின்னா காஃபிர். நல்லா பாதுகாக்கணும். விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு முஸ்லீம் ஜனாசான்னு உறுதியாக அறியப்பட்ட ஒன்றுக்கு யார் சொந்த பந்தங்களோ தெரிஞ்சவங்களோ அந்த ஊர்க்காரங்களோ யாரும் தொழுகை நடத்தலை, அப்படி கிடக்குது. இப்போ என்ன ஆகும்? எல்லார் மீது கடமையாயிடுச்சு. அந்த கடமை எப்போ நீங்கும்னா, யாராவது சிலர் செய்துட்டாங்கன்னா தப்பிச்சிட்டாங்க மற்றவங்க, இல்லைன்னா எல்லாரும் பாவிகள். யாரெல்லாம் தெரிஞ்சு அந்த முஸ்லீமுக்கு தொழுகை நடத்தலையோ அந்த முஸ்லீம் ஜனாசாவுக்கு எல்லாரும் பாவிகள். அது போலதான் தாவா ஃபர்து கிஃபாயா தான். ஆனா யாருமே நன்மை ஏவலை, யாருமே தீமை தடுக்கலை, எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் குற்றவாளியா இருவாங்க.
அல்லாஹ் பாதுகாக்கும். அப்போ நன்மை ஏவும் தீமையை தடுக்க வேண்டிய இந்த பணி, இந்த கடமை, பொறுப்பு, இதை பற்றி தான் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இங்க மூன்றாவது கடமையாக குறிப்பிடுறாங்க. இதற்கு 3 படிநிலைகள் அல்லது 4 குறிப்பிட்டிருக்காங்க. படிநிலைனா மராத்திப், லெவல்ஸ், இங்கிலீஷ்ல லெவல்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதான் ஸ்டேஜஸ், லெவல். அந்த படிநிலை இருக்குது, அதுல 1 3ஆகோ இல்லை 4ஆகோ இருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல ஷேக் முஹம்மத் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா விளக்கம் எழுதுறாங்க. அத்தாவாவை பற்றிய மராத்திபுகள் 3 அல்ல 4ஆக இருக்கும். அந்த 3 அல்ல 4 அதை அப்படியே குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல 3 நிலைகள் உண்டு இல்லையா, அதை ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா குர்ஆனுடைய சூரா அன்-நஹல் 16வது சூராவுடைய 125வது ஆயா அதன் மூலமா தெளிவுபடுத்துறாங்க. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மவ்இதத்தில் ஹஸன வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். 3 லெவல்ஸையும் அல்லாஹ் இங்க சொல்லிட்டான். நபியே, உதுஉ இலா சபீலி ரப்பிக, உங்களின் இறைவனின் பாதையின் பக்கம், மார்க்கத்தின் பக்கம். சபீல் அப்படின்னா பாதை. ஆனா இங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தான் அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அல்லாஹ்வுடைய பாதைங்கிறது எது? அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கணும்னா எந்த பாதையில இருக்கணும்? அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி இருக்கணும். அது என்ன? அல் இஸ்லாம். உதுஉ இலா சபீலி ரப்பிக, உமது இறைவனின் சபீல் பாதை அப்படின்னா இஸ்லாம், இஸ்லாமின் பக்கம். உது அழைப்பீராக. எப்படி அழைக்க வேண்டும்? முதல்ல அல்லாஹ் தஆலா கடமையாக்கிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கடமை, அழைப்பது கடமை. அப்ப தாவா ஏன் கடமையா இருக்குது நம்ம இது அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கடமையாக்கணும். ஆனா எல்லாரும் மீது கடமை அல்ல, சக்தி உள்ளவர்கள் செய்யணும். நபிமார்களுக்கு அது கட்டாயம். நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அது ஃபர்து ஐனாவே இருக்கும். சாதாரண மனிதர்கிட்ட ஃபர்து கிஃபாயா, சமூகத்தின் மீது பார்க்கும்போது ஃபர்து கிஃபாயா. நபிமார்களுக்கு கட்டாயமாயிருது. ஏன்னா அவங்க அழைக்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டானா அழைச்சு தான் தீரணும். அவங்க அதை செய்யாம இருக்க முடியுமா? சத்தியத்தை அவங்க வழியா தானே சொல்லி ஆகணும். சத்தியம் வஹீயின் மூலமாக நபிமார்களுக்கு இறக்கப்படுது, அது அவங்க வழியா தானே வெளியாகி ஆகணும். அப்போ அவங்க வெளியில மக்கள் சொல்லித்தான் அழைக்கணும் மக்களை. அப்போ அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இங்க நேரடியாக கட்டளையிடான், உது அழைப்பீராக.
யார, எதன் பக்கம்? இலா சபீலி ரப்பிக்க, உங்களது ரப்பின் பக்கம் அழைப்பீராக. யார? மக்களை தான் அழைக்கணும். சரி, எப்படி அழைக்கணும்? பில் ஹிக்மா. முதலாவது நிலை இதுதான், ஹிக்மாவை கொண்டு அழைக்க வேண்டும். ஹிக்மா என்றால் தமிழ்ல அதை ஞானம் அல்ல நுண்ணறிவு, நுட்பமான அறிவு, மதிநுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல் ஹிக்மாங்கிறது அஸ்ஸுன்னா. ஏன்னா எந்த நுட்பமான அறிவோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தாங்களோ அதை தான் நம்ம அந்த முறை தான் அழைக்கணும். அதுதான் அல் ஹிக்மா. ரசூலுல்லாஹ் எவ்வளவு நுட்பமாக அழைத்தார்கள் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அப்படிங்கிறத அறியும் போது அது எதன் மூலம் அறிவோம்? சுன்னாவின் மூலம் தான் அறிவோம். அது குர்ஆனிலும் இருக்குது, சுன்னாவிலும். ஏன்னா குர்ஆனிலும் ஹிக்மா இருக்குது, ஹதீஸ்களையும் ஹிக்மா இருக்குது. ஏன்னா அதன் மூலமாக தான் ரசூலுல்லாஹ் எப்படி மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் அல் ஹிக்மா. முதல்ல தாவாவை கொண்டு மக்கள், தாவாவின் மூலமாக மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறவர் அல் ஹிக்மாவை பயன்படுத்த வேண்டும். இது ஒன்று, முதல் முறை. இரண்டாவது வல் மௌஇதத்துல் ஹசனா. அல் மௌஇதா அப்படின்னு சொன்னா அறிவுரை, உபதேசம். அல் ஹசனா அழகான, சிறந்த. அப்போ நாம அழைக்கும் போது ரெண்டாவது நிலை என்னன்னு கேட்டா அழகான சிறந்த அறிவுரையை முன்வைக்க வேண்டும். அதான் குர்ஆன், மிகச்சிறந்த அறிவுரை. மௌஇதா என்ன? அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான். அப்போ குர்ஆனை கொண்டு மக்களை அழைக்க வேண்டும், அதுல உள்ளதை எடுத்து சொல்லி மக்களை அழைக்க வேண்டும். மூன்றாவது நிலை வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். மேலும் நீங்கள் மிகச்சிறந்த அழகான முறைப்படி மக்களிடம் விவாதம் செய்வீராக. ஜிதால், ஜிதால் அப்படிங்கிறது விவாதம் செய்தல். ஒரு விஷயத்தை நீங்க அழைக்கிறீங்க, ஒருத்தருக்கு விளங்கலை, அவர் சரியா உள்வாங்க முடியல, அவர் ஒரு கிராஸ் கொஸ்டின் கேட்கிறார், அவருக்கு புரிய வைக்கணும், அல்லது அவர் அது சரியா இருக்குமான்னு அவர் சந்தேகப்படுறார், அதை நீக்கணும். இப்போ நீங்க வந்து அவருக்கு விவாதிக்கிறீங்க, அவர்கிட்ட உரையாடுறீங்க, ஜிதால் பண்றீங்க. இது மூன்றாவது நிலை. இது மூன்றாவது நிலை தான். எடுத்தோன்னு விவாதம் பண்றது இல்லை. முதல்ல ஹிக்மத்தை கொண்டு அழகிய உபதேசத்தோடு அழைக்கிறது தான். அழைத்தல் முதலில் இரண்டு நிலையிலே வந்துடும். அதாவது ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா இன்னொரு இடத்துல, இந்த புத்தகத்தில் சொல்லலை, வேற ஒரு நேரத்தில் சொன்னாங்க, அத்தாவாங்கிறதுல முதல்ல அல்லாஹ் தஆலா ரெண்டை தான் சொல்லியிருக்கிறான். அதுல அந்த ரெண்டுலேயே தாவா முடிஞ்சிருது. எது? அல் ஹிக்மாவை கொண்டு அல் மௌஇதத்துல் ஹசனா, அழகிய அறிவுரை, அதை கொண்டு நாம செய்யும் போது அது தாவா முடிஞ்சிடும். அழைச்சிட்டீங்க, இப்ப ஏத்துக்கல ஒருத்தர், இப்போ என்ன, இப்போதான் தேர்ட் ஸ்டேஜ் இருக்குது, மூணாவது நிலை. அழைச்சு ஏத்துக்கலையா, அப்ப ஜிதால் பண்றது. எதுக்குன்னா நீங்க அழைச்சதை அவர் ஏற்கணுங்கிறதுக்காக சொல்றது. ஆனா அவன் என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னா அதுக்கு பிறகு அடுத்த நாலாவது நிலை புறக்கணித்தல் தான். சரியா? அந்த மாதிரி உள்ளவங்க சத்தியம்னு அவங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு அவங்க ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னா அவங்களுடைய பிடிவாதம் அல்ல கண்மூடித்தனம் அல்ல அல் ஜஹ்லுல் முரக்கப், என்ன அடி முட்டாள்தனம், சத்தியத்தை அசத்தியமா அசத்திய சத்தியமா நம்பிக்கை கொண்டிருக்கிறது, ஆதாரத்தை நிராகரிப்பது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ அதை நம்ம சரி செய்ய அவருக்கு தெளிவுபடுத்த நம்ம ஜிதால் பண்ணலாம். ஜிதால்ங்கிறது விவாதம் பண்ணலாம். அந்த விவாதங்கிறது மூணாவது ஸ்டேஜ் தான். இது வந்து அழைக்கிறது ரெண்டு நிலையை முடிச்ச பிறகு அவர் மறுக்கும் போது நாம அடுத்த நிலைக்கு போறோம், மூணாவது நிலை. அதான் மர்த்தபா. மர்த்தபானா ஸ்டேஜ், லெவல். மர்த்தபாவுடைய ப்ளூரல் பன்மை தான் மராத்திப். ஓகே, மராத்திப். இதுல மூணாவது மர்த்தபாங்கிறது இதுதான். சரியா? இந்த மூணு விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிட்டிருக்காங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹ்மஹுல்லாஹி தஆலா. நான்காவது விஷயம் அல்லாஹ் தஆலா இன்னொரு ஆயத்துல சொல்றான். சூரா அல் அன்கபூத் 29வது சூராவுடைய 46வது ஆயா. வலா துஜாதிலு அஹ்லல் கிதாபி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன். வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்கள் கிறிஸ்தவர்களிடம் அழகிய முறையில் தவிர நீங்கள் தர்க்கம் செய்யாதீர்கள். தர்க்கம் செய்யறது ஏற்கனவே அல்லாஹ் சொல்லியிருக்கான் இல்லையா, அந்த முந்தைய ஆயத்துல, சூரா நஹலுடைய ஆயத்துல. அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றதுல இங்க இன்னொரு ஒரு விஷயம் சேர்த்து சொல்ல போறான் இந்த ஆயத்துல. அதைத்தான் நம்ம அடுத்த வரியில படிக்க போறோம். வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் நீங்க தர்க்கம் செய்யுங்க. ஏன்னா நீங்க அழைச்சிங்க அவன் ஏத்துக்க மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்கிறது அவங்களாம் இருக்குல்ல இல்லை அவங்க. அப்போ நீங்க அவங்கள்ட்ட தர்க்கம் பண்ணலாம். சரியா? இந்த தர்க்கம் பண்ணக்கூடிய நேரம் நீங்க வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடமும் நீங்க அழகான முறை தான் தர்க்கம் செய்யணும். இல்லல்லதீன ஸலமு மின்ஹும், ஆனால் அவர்களில் இருக்கின்ற அநியாயக்கார கொடுமையாளர்களிடம் தவிர. இதுதான் நான்காவது நிலை. மோசமான அநியாயக்காரர்களிடம் தர்க்கம் பண்ணக்கூடாது. நாலாவது நிலை அதுதான். அவங்கள நீங்க புறக்கணிக்கணும். ஏன்னா அவங்க வந்து தர்க்கத்தையும் ஏற்க தயார் இல்லை. அழகிய முறையில் நீங்க சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட, ஏத்துக்கிற மக்கள்கிட்ட நீங்க ஜிதால் செய்யலாம், அழகான முறையில விவாதம் பண்ணலாம். ஆனா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றவங்க இருக்கானே, அப்போ அவன்கிட்ட அவன் வாலிம், அநியாயக்காரன். அப்போ அல்லாஹ் தஆலா இங்கே விதிவிலக்கு தரும்போது வேதம் கொடுக்கப்பட்ட யூத கிறிஸ்தவரிடம் நீங்கள் அழகிய முறை தர்க்கம் செய்யுங்கள், ஆனால் இல்லல்லதீன வலமு மின்ஹும், அவர்களில் இருக்கின்ற கொடுமையாளர்களை தவிர அவர்களிடம் நீங்க தர்க்கம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துல சொல்றதை கொண்டு அவர்களை புறக்கணிச்சு சொல்றான். அப்போ நான்காவது நிலை என்னன்னு கேட்டா, நீங்க ஒருத்தவங்களுக்கு தாவா கொடுக்குறீங்க, ஹிக்மாவை கொண்டு, அழகான உபதேசமோ இதா ஹசனாவை கொண்டு, அது அவங்க ஏத்துக்காம இருக்கும்போது நீங்க விவாதமும் பண்றீங்க, எடுத்து அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக அவங்க கேள்விக்கு பதிலளிக்கிறீங்க, நீங்க மறுப்பு தரீங்க. இதுல வந்து வேதம் கொடுக்கப்பட்டவங்களும் வந்துருவாங்க, யார் வேணாலும் வந்துடலாம். ஆனா இந்த மூணு நிலையும் முடிஞ்சிருச்சு. ஆனா அநியாயக்காரர்களும் ஒரு கேட்டகரி இருப்பாங்க. இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் சாதாரண மக்கள். நான்காவது நிலை அநியாயக்காரர்கள். அது வந்து வேதம் கொடுக்கப்பட்டவங்களா இருக்கலாம், அதாவது யூதர் கிறிஸ்தவர்களே இருக்கலாம், அல்லது யூத கிறிஸ்தவ அல்லாத வேறு எந்த முஷ்ரிக்காவும் இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். அவங்கள்ட்ட தர்க்கமும் பண்ணக்கூடாது, சரியா? அப்போ அவங்களை புறக்கணிக்க வேண்டும். அநியாயக்காரர்கள்ட்ட உட்கார்ந்து பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? அவங்க நாம சொல்லுவதை இழிவுபடுத்தும் விதமாக, கேலி செய்யும் விதமாக நடந்து கொண்டால் அப்பொழுது நாம் அவர்களோடு விவாதம் செய்யவும் உட்காரக்கூடாது. இது வெறும் வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, எல்லா விதமான கூட்டங்களிலும் யாராவது, ஏன் முஸ்லீம்கள் இருப்பான், மோசமான பிதத்வாதியா இருப்பான். அவனிடம் வந்து அவன் வந்து நாம சொல்லக்கூடிய ஆதாரங்களை கேலி செய்யறதும், நாம பேசுறதை கேலி செய்யறதும், சிரிக்கிறதும், ஆ வந்துட்டாருப்பா, ஆ சொல்லுப்பா, ஆ சொல்லுங்க சொல்லுங்க நானும் கேட்குறேன், அப்படியா, இதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாம சொல்லுகிற சத்தியத்தை கேலி செய்யும் விதமாக, மக்களை அதன் பக்கம் இன்னும் தூண்டு விதமாக அவன் நடந்து கொண்டான் அப்படின்னா அங்க விவாதம் கூடாது. இப்ப புரியுதா ஏன் டிஎன்டிஜே காரவங்கள்ட்ட விவாதம் பண்றது இல்லைன்னு? வாலிமூன் அவங்க டிஎன்டிஜே மட்டும் இல்லை, ஆனா அதுல சாதாரண சில பொதுமக்கள் இருப்பாங்க, அவங்க காது கொடுத்து அவங்க சத்தியத்தை விளங்கணுங்கிறக்கா கேட்குறவங்களா இருப்பாங்க, ஆதாரங்களை ஏற்றுக்கணும், நம்ம தெளிவுபடணும் அப்படின்னு. அப்போ அவங்கள்ட்ட விவாதம் பண்ணணும். அது டிஎன்டிஜியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். மூணாவது ஸ்டேஜில் இருப்பாங்க. அதாவது முதல் ரெண்டு ஸ்டேஜில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை. என்ன ஹிக்மத்தை சொன்ன ஆதாரம் ஹிக்மா, ரசூல்லா சொன்ன மாதிரி அழகான முறையில் சொல்லியாச்சு. இல்லை ஹதீஸா அதெல்லாம் அதில் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைங்க, இது அது எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறாரு. அவருக்கு உபதேசம் பண்ணுது, ஈமான் கொள்ளணுங்க, உங்கள் அறிவுக்கு எட்டுதோ இல்லையோ, என் அறிவுக்கு எட்டுதோ இல்லையோ, நம்ம அப்படி பார்க்கக்கூடாது, ஈமான் கொள்வது நம்முடைய கடமை, இது சஹியான ஹதீஸு. இல்லைங்க அது எப்படியும் குரானுக்கு முரண்படுதே அப்படிங்கிறார். இப்போ அவர் என்ன ஒரு தர்க்கத்தை வைக்கிறார். அவருடைய பாயிண்ட் ஆர்குமெண்ட் என்ன? ஹதீஸ் சஹின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிற ஆள் தான், ஆனால் குரானுக்கு முரண்படுது.
அப்படி இல்லைங்க, குர்ஆனுக்கு முரண்படலை, நீங்கள் தவறாக விளங்குறீங்க, உங்கள் அறிவுக்கு முரண்படுது, அதை நான் இது இப்படி நீங்கள் விளங்கணும், உலமாக்கள் விளக்கியிருக்கிறாங்க, இது இப்படி விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் சொல்லக்கூடிய ஆர்குமெண்ட்டுக்கு நீங்கள் பதில் ஆர்குமெண்ட் மூலமாக தெளிவுபடுத்துறீங்க. அவர் உடனே அடுத்த கட்டத்துக்கு தாவறார். இப்போ நீங்கள் அதுக்கு பதில் கொடுக்குறீங்களா? இதெல்லாம் வந்து உருட்டு, இதெல்லாம் உருட்டு, இதெல்லாம் உங்கள் கப்சா, இதெல்லாம் நீங்கள் கதை அடிக்கிறீங்க, எங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் சலஃபிங்க, நீங்களாம் சவுதி கைக்கூலிங்க. எப்படி இப்படி போகுது பேச்சு. வந்துட்டாருப்பா பெரிய நமக்கு உபதேசம் பண்ணா வந்துட்டாருப்பா, எங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை, நீங்கள் ஒன்றும் பெருசாக எங்களுக்கு சொல்ல தெரியல, நாங்களாம் குர்ஆன் நிறைய படிச்சுட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் சொல்ல தெரியல. அப்போ இவன் யார்? இவன் அல் ஜாஹில் அல் முரக்கப், அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்கக்கூடிய ஜாஹில். அது மட்டுமல்ல வாலிப், மிக தைரியமாக குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்களை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அதை வந்து ஏற்கக்கூடாதுங்கிறதுக்காக எகத்தாளம் பண்ணக்கூடிய குதர்க்கவாதி. இவர்கள் அநியாயக்காரர்கள். இந்த நாலாவது ஸ்டேஜில் வந்துட்டோம்னா டோட்டலி பைக்காட் பண்ணணும், அவங்கள ஹஜர் செய்யணும். ஹஜர் செய்யறது தான் அந்த இடத்துல தாவா, புறக்கணித்தல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பண்பை இபாதுர் ரஹ்மானுடைய பண்பா சொல்லியிருக்கிறான். ரஹ்மானுடைய அடியார்களுடைய பண்புகள்ல ஒன்றாக அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். வ இதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, மூடர்கள் அவர்களிடம் பேசினால் அவர்கள் உங்களுக்கு சலாம் உண்டாவதாக என்று புறக்கணிப்பார்கள். அதான் அங்க கருத்து. சலாம் உண்டாவதாகனா அவங்கள புறக்கணிச்சிடுறது, கண்ணியமான முறையில் விலகிக் கொள்றது. நாம கண்ணியமா மார்க்கத்துக்கு கண்ணியமா நாம விலகிடணும் அவங்கள்ட்ட. அதுக்கு பிறகு அவங்கள முற்று புறக்கணிக்க தான் செய்யணும். அவங்க அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட எந்த உரையாடலும் இதில் வச்சுக்கூடாது. ஏன்னா இது என்ன ஆகும்னு கேட்டால் அடுத்தடுத்து அவங்க அதை யூட்டிலைஸ், அதை பயன்படுத்தி மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்களுடைய குஃபுரையோ அல்லது அவங்களுடைய வழிகேடான சிந்தனைகளையோ இன்னும் பலப்படுத்தி கொண்டே போவாங்க. அதனால தான் நம்முடைய சலஃப் பிதத்துவாதிகளை முற்றிலும் புறக்கணிச்சாங்க. நம்முடைய சலஃப்னா யாரு? சஹாபா பின்பற்றி வந்த நல்லோர்கள். பிதத்துவாதிகளை நம்ம கடுமையாக புறக்கணிக்கணும். பிதத்து செய்யக்கூடிய சாதாரண மக்கள் இருப்பாங்க, அவங்க கல்வியை நம்ம சொன்னா காது கொடுப்பாங்க, அவங்கள புறக்கணிக்கிறது இல்லை, அவங்கள சொல்லித்தரணும். ஆனா அந்த குதர்க்கமும் விதண்டாவாதமும் பேசி அதன் மூலமாக சத்தியம் சொல்லப்படுவதை ரொம்ப ஏளனமாக எடுத்துக்கொள்றவங்க இருக்காங்கல்ல, அந்த தன்மை வந்து முனாஃபிக்களுடைய தன்மை. ஆகவேதான் சூரா பக்ராவுடைய ஆரம்பத்தில் பாருங்க, முனாஃபிக்குகள் என்ன செய்வாங்க? பரிகாசம் செய்வார்கள். தங்களுடைய கூட்டத்திடம் போயிட்டு நாங்கள் அவங்களை கேலி தான் பண்ணிட்டு இருக்கோம், சும்மா கூட இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, அவங்களை கேலி பண்ணிட்டு இருப்போம், அவங்க சொல்லுவான் அது இதுன்னு சொல்லுவான், நாங்கள் வந்து சிரிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அது முனாஃபியுடைய பண்பு. பிதத்வாதிகளில் சிலர் மோசமானவர்கள், அவர்கள் நம்மோடு இருந்து கேலி செய்வார்கள். கடுமையாக அவங்கள்ட்ட புறக்கணிக்கணும். அவங்களுக்கு தெரியும் நம்ம வந்து அந்த இடத்துல நெருப்பு அப்படின்னு. சுன்னாவுடைய இடத்துல வரும்போது ஒரு பிதத்வாதை பிதத்தை வச்சுக்கிட்டு சுன்னாவுக்கு எதிர்த்து நின்று பேசுறான்னா முதல்ல அவனுடைய நிலை என்ன? அவன் முதல் நிலையில் இருக்கிறானா, ரெண்டாவது நிலையில் இருக்கிறானா? இல்லை. மூணாவது நிலை அவன் ஜிதால் மூலமாக தெளிவு பெறக்கூடிய சத்தியத்தை ஏற்கிறதுக்கு தெளிவு பெறக்கூடியவனா? இல்லை. அப்படியா கடுமையாக அவனை புறக்கணிக்கணும். இல்லைன்னா அவனால் இன்னும் ஃபித்னா அதிகமாகும். ஆகவேதான் பிதத்வாதிகளில் ஒரு கட்டத்தில் மோசமான பிதத்வாத பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுடைய நிலையில நம்முடைய சலஃப் அவங்களுக்கு சலாம் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களை கண்ணியப்படுத்துறதாயிரும். மக்கள் பார்க்குறவங்க அந்த ஆலிம் சாவே சலாம் சொன்னார்ப்பா, ரொம்ப முக்கியமான ஆள்பா அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஜாகில்கள், மிகப்பெரிய வாலிம்கள் அப்படிங்கிறனால நாம் அவர்களுக்கு சலாம் சொல்ல சொல்ல புறக்கணிக்க வேண்டும். இது அஹ்லு சுன்னாவுடைய சரியான மன்ஹஜ், வழிமுறை பிதத்வாதிகளை அணுகுவதில். இது வந்து இந்த இடத்துல பிதத்வாதிகளை மட்டும் பார்க்கல, பொதுவாகவே தாவாவை சத்தியத்தை நன்மை ஏவி தீமை தடுக்கிற பணியை செய்யும் போது அதற்கு எதிராக எதிர்வினையை வந்து மோசமான அநியாயத்தின் மூலமாக எதிர்வினை செய்யக்கூடியவங்களை நாம் அப்படித்தான் நடத்துவோம் அப்படிங்கிறதா இங்க நாலாவது ஸ்டேஜ். அதைத்தான் இங்க ஷேக் ரஹிமஹுல்லாஹி தஆலா முஹம்மது சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா நான்கு நிலைகளை மர்த்தபா மராத்திப் இருக்குது அப்படிங்கிறத தாவால இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க.